Praise the Lord. தொடர்ந்து christmas செய்தியை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நிறைய தீர்க்க தரிசன வார்த்தைகள் உரைக்கப்பட்டவைகள் நிறைவேறி வந்திருக்கிறது. ஏசாயா 7:14, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இது ஏசாயா உரைத்த தீர்க்க தரிசனம். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21வது வசனம். இதுல என்ன வாசிக்கிறோம்னா, யோசேப்புக்கு தேவதூதன் தரிசனத்துல தோன்றி சொன்ன காரியம். ஏற்கனவே மரியாள் யோசேப்புக்கென்று நியமிக்கப்பட்ட பெண், கன்னிகை. மரியாளுக்கு தூதன் தோன்றி நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லப்பட்டது. இதை கேள்விப்பட்ட யோசேப்பு அவளை மறைமுகமாக தள்ளிவிடலாம் என்று யோசித்து கொண்டிருக்கும் போது, ரகசியமாக தள்ளிவிடலாம் என்று யோசித்துட்டு இருக்கும்போது தேவதூதன் சொப்பனத்துல தோன்றி அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாகவே அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு என்றால் அர்த்தம் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? லூக்கா 2:10-11 வசனத்துல மேய்ப்பர்கள் வயல்வெளியில தங்கி தங்கள் மந்தையை காத்து கொண்டிருக்கும் போது தூதர்கள் அவர்கள் சொன்ன காரியம், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். அந்த நற்செய்தி என்ன? இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். தங்களுடைய பாவங்களிலிருந்து நீக்கி விடுதலையாக்குவார் என்பதற்கு அர்த்தம் இரட்சகர். அதை இங்க தூதர்கள் மேய்ப்பர்களிடத்துல உறுதியாக சொல்கிறத பார்க்கிறோம். சிமியோன் என்ன சொல்கிறார் என்று சொல்லி பார்க்கலாம். இயேசுவை கையில் எடுத்து ஆலயத்துக்கு அவரை அழைத்து கொண்டு வந்த போது அவர் சொன்ன காரியம் அதே லூக்கா 2:31-32, தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். உம்முடைய இரட்சணியத்தை, இரட்சகர், பாவத்திலிருந்து மீட்கிறவர் என்று சொல்லி தெளிவாக இயேசு என்கிற பாலகனை குறித்து பார்க்கிறோம். அதே லூக்கா 2ஆம் அதிகாரத்துல அன்னாள் சொல்லுகிறதையும் நம்ம பார்க்கிறோம். 2ஆம் அதிகாரம் 38வது வசனத்துல என்ன பார்க்கிறோம்? அவளும் அந்நேரத்திலே வந்து நின்று கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினார். மீட்பு உண்டாக காத்திருந்தவர்கள் இந்த இரட்சகரால் மீட்பு உண்டு என்று சொல்லி இந்த இயேசு பாலகனை குறித்து அன்னாளும் சொன்னாலாம். இந்த christmas நாட்கள்ல இதே செய்தியை நம்ம எல்லாருக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மீட்புக்காக காத்திருக்கிறவர்கள் அநேகம் உண்டு. கொண்டாட்டம் நல்லது, ஆனா இது எதற்காக இந்த கொண்டாட்டம் என்கிற காரணத்தை நம்ம எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டுக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல ஆண்டவர் அதை தான் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இந்த வருஷமும் ஆண்டோடைய கிருபையினால christmas பண்டிகையை நம்ம கொண்டாட இருக்கிறோம். இந்த நாட்களை அநேகருக்கு கிறிஸ்துவின் பிறப்பை சொல்லுவோம். யோவான் 1:12 அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் இயேசுவின் பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்துக்கிறார். இரட்சகராக மீட்பராக அவர் நமக்கு மாறிவிடுகிறார். உண்மை சம்பவம் ஒன்றை சொல்லி நிறைவாக்க விரும்புகிறேன். ஜார்க்கண்ட் ராஜ்பிட்டா பகுதியில பத்ரஸ் மால்டோ என்கிற ஒரு சிறுவன், அவன் சிறு பையனா இருக்கும்போது 10 வயதா இருக்கும்போது அவங்க அப்பா மரித்து போறாங்க. 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டான். இப்ப அந்த அம்மாவுக்கு ஆசை, அந்த அம்மா மரிக்கைக்கு முன்னால இந்த பையனுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும்னு சொல்லி 10ஆம் வகுப்பு படித்த பையனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. இப்ப அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க. இந்த பையனுக்கு பத்ரஸ்க்கு 2 பெண் பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அங்க மலேரியா காய்ச்சல்னால அந்த 2 பெண் பிள்ளைகளும் மரித்து போறாங்க. இது உண்மை நடந்த சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்றேன். இந்த 2 பிள்ளைகளும் மரித்ததுனால இந்த மனைவிக்கு மனவியாதி, பிசாசின் போராட்டங்கள். அதனால இந்த பத்ரஸ் உடைந்து போகிறார். இவருக்கு இயேசு என்றால் யாருன்னே தெரியாது, இந்த இரட்சகரை குறித்து கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனா அதே பகுதிக்கு, அந்த ராஜ்பிட்டா பகுதிக்கு மிஷினரிகள் அனுப்பப்பட்டு இயேசு என்கிற நாமம் அவருடைய காதுல விழும்போது தன்னுடைய மனைவிக்காக ஜெபிக்கிறார். முதலாவது அவர் ரட்சிக்கப்படுகிறார், மனைவிக்கும் சுகமாகி இழந்து போன அந்த 2 பிள்ளைகளுடைய இடத்துல 2 பெண் பிள்ளைகளை இயேசு மறுபடியும் அவர்களுக்கு தருகிறார். அவனும் பைபிள் காலேஜுக்கு போய் வேதாம கல்லூரியில போய் படித்து ஒரு நல்ல ஒரு சாட்சியாக ஒரு ஊழியக்காரனாக மாறி இப்ப ஆண்டோடைய கிருபையினால இயேசு என்கிற நாமம் அவனுக்கு தெரிந்ததுனால உயர்ந்த அடைக்கல வைக்கப்பட்டு இப்பொழுது ECI பேராயத்தின் துணை பேராயராக இந்த பத்ரஸ் மால்டோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய சிறப்பு. இந்த இயேசு என்கிற நாமம் தெரிவிக்கப்பட்டதுனால மீட்கப்பட்டு இரட்சகராக அவரை ஏற்றுக்கொண்டு இந்த நாள்ல பெரிய சாட்சியா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதே போல அநேகருக்கு நம்ம சொல்வோமா? இந்த christmas நாட்களை நம்ம உபயோகப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.